அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சிறப்புமிக்க பில்டிங் மெட்டீரியல் எக்ஸ்போ டுவெண்ட்டி ஃபோரில் Vellore Civil Engineers Association சார்பாக நமது பிஎஸ்டி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் உறுப்பினர்கள் எல்லாருடைய கூட்டு முயற்சியாக இங்கே ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அஹ், நமது மா அஹ், வேலூர் அஹ், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாநகர மேயர் திருமதி சுஜாதா அவர்களும் வந்து திறந்து வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கெஸ்ட் ஆஃப் ஆனர் நமது ஸ்டேட் பிரசிடென்ட் ஃபேசியேட் திரு விஜயபானு அவர்கள் மற்றும் திரு பாஸ்கரன் சார் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு திரளாக வந்து நமது உறுப்பினர்கள் அனைவரும் வந்து வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்ததற்காக மிக்க நன்றியும் வணக்கத்தையும் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. இப்போது நமது மாநில தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூர் கட்டிடப் பொறியாளர் சங்கத்தின் இந்த ஒரு பிரம்மாண்டமான கண்காட்சி துவக்க விழா கலந்து கொண்டதில் பெருமைப்படுகிறோம். பொறியாளர் என்பவர் ஒரு இணைப்பு பாலமாக, அதாவது ஒரு ட்ரேடர்ஸ் மற்றும் உற்பத்தியாளர்கள், வியாபாரிகளுக்கும் உற்பத்தியாளர்களும் ஒரு பக்கம், பொதுமக்கள் மற்றொரு பக்கம், இரண்டு பேருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அமைந்து பாலமாக அமைந்து புதிது புதிதாக வருகின்ற புதிது புதிதாக வருகின்ற இன்னோவேட்டிவ் திங்ஸ், அதாவது புதிய கண்டு கட்டுமான பொருட்களையும் புதிய தொழில்நுட்பங்களையும் பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தி கட்டமைப்பு கட் ஒரு கட்டுமான பணியினை எளிமையாக்கி கட்டிட கட்டுமான தொழிலை எளிமையாக்கி அந்த தொழில்நுட்பம் பொதுமக்களுக்கு சென்று அடையும் வண்ணம் ஒரு செய்த ஏற்பாடு தான் இந்த கண்காட்சி. இந்த கண்காட்சியில் வந்து பங்கு பெற்ற அனைத்து பொதுமக்களுக்கும் எவ்வாறு எளிமையாக ஒரு கட்டுமானத்தை கட்டுவது என்பது புரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சுயநலமில்லாமல் ஒரு சமுதாய முன்னேற்றத்தின் முன்னேற்ற நோக்குடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த கட் அந்த அந்த தொழில்நுட்பத்தை மற்றவர்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கு விற்காமல், அதாவது நாங்கள் ஒரு ஒரு பில்டிங் பண்ணும் பொழுது அந்த டெக்னாலஜி எங்களுக்கு தெரியும், அதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது அதற்கு உண்டான நாங்கள் ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் இப்பொழுது அந்த தொழில்நுட்பத்தை பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த கிரீன் பில்டிங் கான்செப்ட் அடிப்படையில் இயற்கையை சீர் அழி அழிக்காமல் எவ்வாறு புதிதாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கிரீன் பில்டிங் கட்டுவது என்று சொல்லித்தரும் பல அரங்குகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செய்த வேலூர் கட்டுமான சங்க தலைவர் வேல்ராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் அவரது நிர்வாகிகளுக்கும், முன்னாள் உடனடி முன்னாள் தலைவர் சரவணன் அவர்களுக்கும் மற்றும் நமது சாசன தலைவர் எங்கள் அருமை அண்ணன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு பாராட்டினை தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் காலங்களில் இந்த கட்டுமானம் பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் ஏற்படுத்தியிருந்தாலும் சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நம்முடைய தொழிலாளர்களுக்கு உண்டான மருத்துவ முகாம்களையும் மற்றும் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களை சீரழித்து கொண்டிருக்கும், பொதுமக்களை சீரழித்து கொண்டிருக்கும் இந்த சைபர் கிரைம் குற்றங்கள், நிறைய குற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறுவதை அவர்களுக்கு நடுவில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அந்த தகுந்த அதிகாரிகள் இருக்காங்க, சைபர் கிரைம் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டால் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து எந்தெந்த வகையில் பொதுமக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை வந்து விரிவாக சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய பில்டெக்ஸ் போல் அது ஒரு தனி ஸ்டாலே போட்டிருக்கோம் கடந்த ஐந்து வருடங்களாக. அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பட்சத்தில் பொதுமக்களும் மாணவர்களும் ஏமாற்றுவதற்கு ஏமாற்றத்துக்கு உள்ளாமல் தடுக்கப்படுகின்றனர். அதே மாதிரி நம்மை நம்பி இருக்கும் நம்முடைய தொழிலாளர்கள், அவர்கள் தான் நமக்கு வாழ்வாதாரம். அந்த தொழிலாளர்கள் வந்து நலம் பேண வேண்டி மெடிக்கல் முகாம் நடத்தணும். மெடிக்கல் முகாம் நடத்திட்டு அவங்களுக்கு வந்து இந்த அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் மூலமாக பல பலன்கள் இருக்குது. அந்த பலன்கள்லாம் அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணணும். மூன்றாவது, நாம் வந்து வளர்ந்து ஒரு நிலையை அடைந்து விட்டோம். நம்ம நம்மை போல நம்முடைய முற்காலத்தில் நாம் எப்படி ஒரு மாணவர் பருவத்தில் இருந்தோமோ அந்த மாதிரி பொறியாளர் மாணவர்கள் இருக்காங்க. அந்த மாணவர்கள் விழிப்படையும் வகையில் எமினன்ட் என்ஜினியர்ஸ் ப்ரோக்ராம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய வேலூரில் என்னென்ன வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க மூலமாக நம்ம ஒரு மாடல் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கும் வந்து எதிர்காலத்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. நம்ம வந்து நம்ம இந்த பொறியாளர் சிவில் பொறி படிச்சுட்டு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை, இந்த மாதிரி பொறியாளர்கள் சிறப்பாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தும் வகையில் பல அரங்குகள் அமைக்கப்பட வேண்டும் என்பது என வேண்டுகோள். இனி எப்படி எப்படி இருந்தாலும் இந்த இந்த கண்காட்சி வெற்றிகரமாக அமைந்து அனைத்து தரப்பு traders, businessmans, producers, consumers and engineers and labours எல்லாரும் பயன்படும் வகையில் அமைந்து மகத்தான வெற்றி பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடங்கி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு உலகளாவிய அளவிலே நாம் பார்க்கின்ற பொழுது, நீங்கள் துபாய் எடுத்துக்கொள்ளுமானாலும் கூட அங்கள் அங்கேயே குளோபல் வில்லேஜ் என்று தான் அங்கே இன்றைக்கு பிரபலமாக இருக்கிறது. இன்றைக்கு வர்த்தக மையமாக இருக்கின்ற சிங்கப்பூர் கூட இன்றைக்கு உலக நாடுகளிலே ஒரு போட்டியை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், அங்கே தொழில்நுட்பமும் அங்கே விலைவாசி குறைவும் இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு சிங்கப்பூர் லீ போன்றவர்களால் இன்றைக்கு சிங்கப்பூர் பெரிய புகழ் பெற்றிருக்கிறது. அந்த அளவிலே இன்றைக்கு தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கின்ற அப்டே அப்டேட் இருக்கணும். தொழில்நுட்பம் இருக்குது, ஆனால் அது அப்டேஷன் இருக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கி இங்கே இருக்கின்ற வில்லேஜ் மக்கள் எல்லோரும் சே பா பார்த்து பயனடைஞ்சு அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற அளவிலே தான் இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது எல்லாம் எல்லா மெட்டீரியல்ஸும் ஒரு சிங்கிள் ரூப்புன்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கிள் ரூப்லேயே நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக்கலும் பார்க்கலாம், ப்ளம்பரும் பார்க்கலாம், நீங்கள் கட்டுமான பொருளும் சிமெண்ட்டு, ஸ்டீல் கீழ் எல்லாமே இருக்கிறதா இது வந்து ஒரு இந்த எக்ஸிபிஷனாக இருக்கிறது. இது இப்படிப்பட்ட பொருட்காட்சிகள் இந்திய தமிழ்நாடு முழுவதும் மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் தொழில்நுட்பங்கள் தான் அங்கே அப்பப்போ புகுத்துவது தான் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய மா மாநில தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் எங்களுடைய வேல்ராய் தலைவர் அவர்களும் மிக சிறப்பான முறையிலே இந்த பொருட்காட்சி நல்ல முறையிலே அவர்கள் வந்து அதான் நெட்வொர்க் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவரையும் அரவணைச்சு யா யார் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்குன்றதெல்லாம் நல்ல ஒரு நெட்வொர்க்காக பண்ணி ஒரு சிறப்பாக செய்திருக்கார். மேலும் இந்த இப்போ இது போன்ற பொருட்காட்சியும் வேலூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனும் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைய டே ஒன் சேர்மன் திரு சக்திவேல் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய கட்டிடப் பொருள் கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்முடைய வேலூர் கட்டுமான பொறியாளர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் செய்துள்ள அனைத்து ஸ்பான்சர்களையும் இந்த நேரத்தில் வந்து வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நம்ம இந்த ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் இந்த நிகழ்வுலாம் நடத்த முடியாது. அதே போல் வந்து இது வந்து ஏறக்குறைய இது வந்து மூணாவது வருஷம் நம்ம மூணாவது ரெண்டாவது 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 ஆண்டு வந்து இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பொறியாளர்களையும் இந்த நேரத்தில் நன்றி நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இது முன்னாள் தலைவர், உடனடி தலைவர் திரு சரவணன் பி சரவணன் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டு இரண்டாம் ஆண்டு பில்ட் எக்ஸ்போ வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று இருக்கிறது. அதே போல் இந்த எக்ஸ்போவுக்கு வந்து உழைத்த அனைத்து பிஎஸ்டி டீம் அந்த சேர்மன்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது மூணு நாள் வந்து நம்ம வேலூர் நகரத்தில் நடக்குது. பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கட்டிட கட்டுவதற்கான என்னென்ன பொருள் தேவைப்படுதோ அதெல்லாம் இங்கே வந்து கொட்டேஷன் எடுத்து அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் யூட்டிலைசேஷன் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட பில்ட் எக்ஸ்போவோட நோக்கம். புது டெக்னாலஜி என்னென்ன வந்திருக்கு, எதெல்லாம் அப்டேட் பண்ணலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில், எந்தெந்த பொருள் என்னென்ன ரேட்டில் கிடைக்குதுன்றது வீடு கட்டுறவங்க, வீடு கட்ட இருக்கிறவங்க, பில்டருங்க எல்லோரும் இதை தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வாய்ப்பு தான் இந்த ஒரு பில்ட் எக்ஸ்போ நடத்துகிறோம். இது கடந்த ஆண்டு நடந்தது, அதுபோல் ரெண்டாவது ஆண்டு இது சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. அனைவரும் இந்த எக்ஸ்போவில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த எக்ஸிபிஷனுடைய டேட் டு சேர்மன் சேர்மன் Thiru engineer Saravanan அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆரம்பித்து வைத்த இன்ஜினியர் வெங்கடேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சங்கத்தின் மூத்த உறுப்பினர் ஆயிரம் பிறை கண்ட தலைவர் திரு என்ஆர் லோகநாதன் அவர்களை அவர்களை இது பாராட்டி பொக்கே வழங்கப்படுகிறது.
இந்த இரண்டாம் ஆண்டு வேலூர் சிவில் அசோசியேஷன் மூலியமாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி மூன்று நாளாக நடைபெற இருக்கிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த கட்டுமானத்தில் இந்த கட்டுமானம் நுழைவு கட்டணம் கிடையாது, இலவசம். அவை ஆகையால் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பயன்பெறுமாறு பொதுநலன் கருத்துடன் இந்த சங்கம் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் வேலூர் வேலூர் மக்களுக்காக இது வரப்பிரசாதம் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே இந்த முழுக்க முழுக்க இலவசம், கட்டணம் கிடையாது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்புமாறு சிறப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.